புறநானூறு பாடல் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆசிரியர் கணியன் பூங்குன்றனார். திணை பொதுவியல். துறை பொருண்மொழிக் காஞ்சி. யாதும் ஊரே யாவரும் கேளிர். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நோதலும் தணிதலும் அவற்றோ ரன்ன. சாதலும் புகுவது அன்றே. வாழ்தல் இனிது என மகிழ்ந்தென்றும் இலமே. முனிவின் இன்னாது என்றாலும் இலமே. மின்னோடு வானம் தண்துளி தலைஇ ஆனது கல் பொருது இரங்கும் மல்லல் பேர் யாற்று நீர் வழிப் படூஉம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழுதல் அதனினும் இலமே. பொருள்: எல்லா ஊரும் எனது ஊர், எல்லா மக்களும் எனக்கு உறவினர் என நினைத்து வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தீமையும் நன்மையும் பிறரால் வருவது அல்ல, நம் செயல்களின் வெளிப்பாடே என உணர்ந்து சக மனிதரிடம் மனிதர்களிடம் விருப்பு வெறுப்பு இன்றி வாழ வேண்டும். துன்பமும் ஆறுதலும் கூட மற்றவர் தருவது இல்லை என்ற மனம் பக்குவப்பட்டால் அமைதி அங்கு கிட்டும். சாதல் என்பது புதுமை இல்லை. பிறந்த நாள் ஒன்று உண்டு எனில் இறந்த நாளும் ஒன்று உண்டு. இந்த உண்மையை உணர்ந்து உள்வாங்கி வாழ்ந்தால் எதற்கும் அஞ்சாமல் வாழ்க்கை வாழும் வரை ரசிக்கலாம். இந்த வாழ்க்கையில் எது, எவர்க்கு, எப்போது என்ன ஆகும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த வாழ்க்கை நிலையற்றது. அதனால் இன்பம் வந்தால் மிக்க மகிழ்வதும் வேண்டாம். துன்பம் வந்தால் வாழ்க்கையை வெறுக்கவும் வேண்டாம். வாழ்க்கையின் இயல்பை அறிந்து வாழ வேண்டும். இந்த வானம் நெருப்பாய் மின்னலையும் தருகிறது. நாம் வாழ மழையையும் தருகிறது. இயற்கை வழியில் அது அது அதன் பணியைச் செய்கிறது. ஆற்று வெள்ளத்தில் கற்களோடு அடித்து முட்டிச் செல்லும் படகு போல வாழ்க்கையின் சங்கடங்களில் அவர் அவர் உள்ளபடி அதன் வழியில் அடிபட்டுப் போய்க் கொண்டிருப்பது என்பது இயல்பு என மனத்தெளிவு கொள்ளல் வேண்டும். இந்தத் தெளிவு கொண்டால் பெரியோரைக் கண்டு வியத்தலும் சிறியோரைக் கண்டு இகழ்தலும் இல்லாமல் சமமாகப் பார்க்கும் நிலை ஏற்படும்.